இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய சொகுசு வீடு விற்பனைக்காக இருக்குது. இலங்கையினுடைய கொழும்பு பகுதியில் இந்த வீடு அமைந்திருக்குது. இந்த வீட்டை உரிமையாளர் தான் விற்க போகிறார். இந்த வீட்டை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் உரிமையாளரோட நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ள முடியும். அதே போல் இந்த வீட்டை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் இரண்டு அடிப்படையிலையும் வாங்கி கொள்ள முடியும். இந்த வீட்டினுடைய தளபாடங்கள், ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தோடையும் சேர்த்து வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக் கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் தனியாக வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். நீங்கள் இந்த வீட்டை தளபாடங்களோட வாங்குறது அப்படின்னு சொன்னால் தளபாடங்களுக்குரிய பெறுமதியை நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான தகவலை பார்ப்போம். கொழும்பு மாவட்டத்தில் இந்த வீடு எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொழும்பு ஏழு பகுதியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. சரியான லொக்கேஷனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொழும்பு முனிசிபாலிட்டி அதே போல் ஜெனரல் ஹாஸ்பிட்டலுக்கு அருகில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாடர்ன் ஹவுஸ் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு தசம் அஞ்சு பேஜ் காணியில் இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. வீட்டின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆறாயிரத்தி அஞ்சூறு ஸ்கொயர் ஃபீட் அளவு திட்டத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்மந்தப்பட்ட தகவலில் அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டில் மொத்தம் ஐந்து ரூம்கள் இருக்குது. நான்கு ரூம்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதே போல் இந்த மாடர்ன் ஹவுஸுக்கு இரண்டு கிச்சன் இருக்குது. ஒன்று வெஸ்டர்ன் மாடல் கிச்சனும் அதே போல் ஒரு கிச்சன் Srilanka மாடல் கிச்சனும் இந்த வீட்டில் கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்குரிய கார் பார்க்கிங் வசதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு கார் கராஜ் இந்த வீட்டுக்கு இருக்குது. அடுத்ததாக இந்த வீடு சம்மந்தப்பட்ட தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு ஃபுல்லி ஏர் கண்டிஷனர், அதாவது வீடு முழுவதுமே ஏசி பூட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டில் இருக்கிற ஐந்து ரூம்களுக்கு மேலதிகமாக இரண்டு ரூம்கள் இருக்குது. ஒரு சர்வன் ரூமும் அதே போல் ஒரு டிரைவருக்குரிய ரூமும் மேலதிகமாக இரண்டு ரூம்கள் இருக்குது. இந்த இரண்டு ரூம்களுக்குமே அட்டாச் பாத்ரூம், சர்வன்டின் ரூம் ஆகட்டும் அதே போல் டிரைவர்ன்ற ரூம் ஆகட்டும் இரண்டுமே அட்டாச் பாத்ரூம் வசதியோடு கட்டப்பட்டிருக்குது. அதே போல் இந்த வீட்டின் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு முழுவதுமே இரண்டு water, hot water, cool water இரண்டும் பயன்படுத்தக்கூடிய அமைப்பில் தான் இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டில் மொத்தம் ஐந்து ரூம்கள் இருக்குது அப்படின்னு பார்த்து நாங்கள் இந்த ஐந்து ரூம்களும் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்ற விடயத்தை பார்ப்போம். முதலாவது கிரவுண்ட் ஃப்ளோரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ரூம் இருக்குது. அதே போல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மொத்தம் நான்கு ரூம்கள் இருக்குது. இந்த நான்கு ரூம்களில் இரண்டு ரூம்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் இரண்டு ரூம்களுக்கு காமன் பாத்ரூமும் இருக்குது.
அதே போல் இந்த வீட்டினுடைய செகண்ட் ஃப்ளோர் மொட்டை மாடி, அதாவது ஓப்பன் ஸ்பேஸாகத்தான் இருக்குது. இந்த ஓப்பன் ஸ்பேஸில் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பேர் வரையில் ஒரு பார்ட்டி செய்யக்கூடிய இடவசதி உள்ள இடமாகத்தான் இருக்குது. இந்த மொட்டை மாடியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பார் செட்டப்போட கட்டப்பட்டிருக்குது. அதே போல் செகண்ட் ஃப்ளோரில் ஒரு கிச்சனும் இருக்குது. இந்த கிச்சன் வந்து பாரோட இணைந்ததாக இருக்குது. அதோட சேர்த்து ஒரு வாஷ்ரூமும் இந்த செகண்ட் ஃப்ளோர் ஓப்பன் ஸ்பேஸில் இருக்குது. இந்த வீடு சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டில் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூமோட சேர்த்து ஒரு பல்கனி இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீட்டினுடைய முழுமையான தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கொழும்பு ஏழு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை நீங்கள் வாங்க விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு கீழே உரிமையாளர் இலக்கம் விழுந்து கொண்டிருக்குது. நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு விலை விவரங்கள், மேலதிக விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த வீடு சம்பந்தப்பட்ட விவரங்களை பெற்றுக்கொள்கிறதுக்கும் இந்த வீட்டை வாங்கி கொள்கிறதுக்கும் இந்த தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. வாட்ஸ்அப் ஊடாக இந்த இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்ததுக்கு நன்றி. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இதே போல் உங்களுடைய வீடுகள் காணிகளையும் விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவையுண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய சட்ட ரீதியான ஆவணங்களை வடிவாக செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல் செய்யக்க அதை வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. வீடு சம்பந்தப்பட்ட தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.